ஜனங்களே, நான் தான் உங்கள் கவுண்டமணி தினேஷ். என்னோட ராஜாராணி யூடியூப் சேனலுக்காக ஒரு புது கான்செப்ட் என்னென்னா, ஆக்சுவலாக இந்த மாதிரி கான்செப்ட் என்ன மாதிரி பல ரோல் ஆர்டிஸ்ட்லாம் பல வருஷமாக ஸ்டேஜில் பண்ணிகிட்டு இருக்கிற கான்செப்ட் தான். இருந்தாலும் என்னோட யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்கு இது புதுசாக இருக்கும். நான் மிமிக்ரி பண்ணி நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க பல சேனலில். இப்போது வித்தியாசமாக ஒரு பாட்டை மற்ற இசையமைப்பாளர்கள், பாடகர்கள் அவங்கெல்லாம் போய் பாடினா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். டெய்லி ஒருத்தங்க இந்த கான்செப்டில் வருவாங்க. டெய்லி ஒரு நாளோ 2 நாளுக்கு ஒரு நாளோ நான் எப்போ எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணுறேன். அது என்ன பாட்டுன்னா, தனுஷ் சார் நடித்து ஒரு 5-6 வருஷம், அட இல்லை ஒரு 7-8 வருஷம் கூட இருக்கலாம், வந்த ஒரு super hit song, super hit படம் அநேகன் படம். அந்த அநேகன் படத்தில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் சாங்கு டங்காமாரி ஊதாரி புட்டுக்கிட்டா நீனாரி. இந்த பாட்டை இசைஞானி இளையராஜா போய் இசையமைச்சிருந்தா எந்த பாட்டுக்கு தெரியுமா? தென்பாண்டி சீமையில் இந்த பாட்டா அவர் டியூன் போட்டிருந்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரிஜினல் டங்காமாரி எப்படி இருக்குன்னா, டங்காமாரி ஊதாரி புட்டுக்கு நீ நாரி, ருட்டட்டு கோடு போட்டேன் கோடு போட்டு ரோடு போட்டேன் ரோடு போட்டு ஆட்டம் போட்டேன் ஆட்டம் போட்டு ஆளை போட்டேன். இந்த ஒரு குத்துப்பாட்டை இசைஞானி ஐயா தென்பாண்டி சீமையில என்ற பாட்டாக பாடியிருந்தால் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இப்போ முக்கியமான விஷயம், இந்த பாட்டு முழுக்க முழுக்க நீங்கள்லாம் கேட்க ரசிக்க சிரிக்க மட்டுமே. அந்த பாட்டுக்கு நடித்த நடிகரையோ, பாடின பாடகரையோ, பாட்டு எழுதின புலவரையோ, இசையமைச்சவரையோ, இல்லை இப்படி இசையமைச்சு உல்ட்டா பண்ண போகிறோன்னே அந்த இசையமைப்பாளரையோ புண்படுத்தி அல்ல, முழுக்க முழுக்க நகைச்சுவையே. போயிடலாமா? ஆ ஆ ஆ டங்கமாரி ஊதாரி புட்டுக்கிட்டா நீ நாரி, அழுக்கு மூட்டை மீனாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி. ரூட்டு எடுத்து கோடு போட்டேன், கோடு மேலே ரோடு போட்டேன், ரோட்டு மேலே ஆட்டம் போட்டேன், ஆட்டம் போட்டு ஆளை போட்டேன். டங்கமாரி ஊதாரி புட்டுக்கிட்டா நீ நாரி, அழுக்கு மூட்டை மீனாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி, மூஞ்ச கழுவி நாளாச்சி. ஆ நன்றி. பாட்டு நல்லா இருந்தால் ரசிங்க, சிரிங்க. இது முழுக்க முழுக்க கற்பனை, ஏற்கனவே சொன்னது தான். மீண்டும் இந்த பாட்டை வேறு ஒரு பாடகரையோ இசையமைப்பாளரோ பாட வச்சு அடுத்த கான்செப்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.